நீ நான் காதல் சீரியல் நெக்கான எபிசோடில் அபி வந்து முருகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடவுளை, எனக்கு அவர் போனதுலேருந்து ஏதோ தப்பு நடக்க போகிற மாதிரியே தோணுது, அவருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, வேலையிலையும் சரி எதிரிகளாலையும் சரி அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முருகர் சிலை வந்து கீழே விழுந்துருது. என்ன முருகா, உன்னை நம்பி நான் இருந்தேன், இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேராக அணுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அக்கா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவருக்கு ஃபோன் பண்ணேன் சுவிட்ச் ஆஃப்னு வருது, பாண்டிச்சேரிக்கு வேறு ரீச் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ப்ராப்ளம் இல்லை, நான் ஆகாஷ்க்கு கால் பண்ணி வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் டேபிளில் உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அபி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, சுவிட்ச் ஆஃப்னே வருது. சரி நீ சாப்பிட்டுட்டு பண்ணு, அவர் எங்கேயும் போயிருக்க மாட்டார், நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க கிருஷ்ணா வந்து, நீ எதுக்கு அபி ராகவே தேடுற, அவனை நீ தேடக்கூடாது, அவன் தேட இனிமேல் வரவே மாட்டான் அந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காரு. நம்ம பேசாமல் அபியை வந்து ராகவ் கூடயே அமுச்சு விட்டுருக்கலாம், இப்போ தானே அவங்களுக்குள்ள ஒரு எமோஷ்னல் பாண்டே வந்துச்சு, நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. கிருஷ்ணா வந்து அவன் வரவே மாட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. ஆகாசும் வந்துடுறாங்க. பாண்டிச்சேரிக்கு அவர் போகலை அப்படிங்கிற மாதிரி விஷயம் தெரிஞ்ச உடனே சரி நம்ம பாட்டிக்கிட்ட எதையாவது சொல்லி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கிட்ட போய் சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. இதோட நெக்கான எபிசோட் முடியுது.